கோட் படத்தோட சிங்கிள் வந்து ரிலீஸ் ஆகி பயங்கரமா போயிட்டு இருந்தது. கேட்டிங்களா? எப்படி இருக்கு?
இல்லை, நான் இந்த பிரச்சாரத்தின் நடுவில் ஒரு தடவை பார்த்தேன். ஆம், பிரசாந்த் சார் ரொம்ப டான்ஸ் ரொம்ப அருமையாக நடிச்சு பண்ணியிருக்காரு. எக்ஸ்ட்ராடினரி பெர்ஃபார்மன்ஸு பிரசாந்த் சார். அதில் வந்து நிறைய பேர் அதை வந்து அதுதான் அப்படி தான் சொல்கிறாங்க. பிரசாந்த் சார் வந்து ரொம்ப அழகாக க்யூட்டாக ஆடி இருக்கிறாரு, நல்லா ஆடி இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. மாஸ்டர் மாஸ்டர் சொல்லவே வேண்டாம். அஹ் பிரபுதேவா மாஸ்டரும் வந்து நல்லா ஆடி இருக்கிறாரு. பட் எனக்கு தெரிஞ்சு அவர் விஜய் சார் வந்து அந்த பழைய ஸ்டாமினா இல்லைன்னு நான் ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா வந்துட்டு அந்த விஜய் சார்ட்ட அந்த கிரேஸ், அந்த பழைய ஸ்டாமினா கொஞ்சம் லைட்டாக டவுன் ஆன மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. அப்புறம் அந்த விஷுவலை பார்க்கும்போது நான் என்னுடைய ஃபீலிங்கை சொல்கிறேன். நீங்கள் இதை உடனே எடுத்து போட்டு அவருக்கு டான்ஸே ஆட தெரியாது அப்படி இப்படின்னு ஹெட்டிங் ஹெட்டிங்கை போட்டு.
நான் சொல்லல, இந்த ஸ்டேட்மெண்ட் நீங்க தான் சொல்றீங்க அவருக்கு டான்ஸ் ஆட.
இல்லை இல்லை, நான் என்ன சொல்றேன்னா பழைய அந்த ஸ்பீடு கொஞ்சம் கம்மியாயிட்டுன்னு நான் ஃபீல் பண்ணுறேன்.